வணக்கம், நான் Bavani Muthuramalingam. இப்போது வந்து சிலோன்லாம் நாங்கள் கல்யாணம் ஆயிட்டா நெத்தியில் குங்குமம் பொட்டு தான் வைப்போம். அதுக்கு முன்னாடி தான் நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பிளாஸ்டிக் பொட்டு வைப்போம். நெத்திலையும் குங்குமம் நிச்சயம் வைப்போம். ஆனால் இந்தியாவில் ஏன் எல்லாருமே பிளாஸ்டிக் பொட்டு வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. நானும் கல்யாணம் பண்ணனாலேருந்து தான் குங்குமம் வைப்பேன். நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி நீங்கள் ஸ்டிக்கர் பொட்டு மாதிரியே இந்த குங்குமத்தை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. குங்குமம் வச்சா நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும், எல்லாருக்குமே பார்க்க ஆசையாகவும் இருக்கும். ஏன் ஸ்டிக்கர் பொட்டு வைக்கிறீங்க? தயவுசெய்து குங்குமம் வைங்க, அதுதான் ரொம்ப அழகாக இருக்கும். அது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சிம்பிளாக தான் சொல்லுவேன். எல்லோரும் ரேக்கி படிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.